Welcome back to our channel Manakkar Aasiriyar. எட்டரை மணி நிலவரப்படி சற்று முன்பு கரூர் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை என்று கரூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் சற்று முன்பு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. கரூர் மாவட்டத்தில் நேற்று நைட்டிலிருந்தே தொடர் கனமழை பெய்து வந்ததால் கரூர் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் தற்போது விடுமுறை என்பது அறி அறிவிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே திருப்பூர் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரி கனமழை காரணமாக விடுமுறை அறிவிக்கப்பட்டது. தற்போது கனமழை காரணமாக திருப்பூர் கரூர் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடு இன்று விடுமுறை. அதாவது எட்டரை மணி நிலவரப்படி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்கள் இது. கனமழை காரணமாக இன்று கரூர் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று கரூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ அப்போ பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை பொறுத்த வரைக்கும் கனமழை எச்சரிக்கை காரணமாக திருப்பூர் கரூர் மாவட்டத்தில் இன்று அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை என்று திருப்பூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் கரூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் ஊடகத்தலங்களுக்கு ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து எந்த டிஸ்ட்ரிக்டில் RainHoliday ரிலேட்டடாக அப்டேட் கொடுக்குறாங்களோ அந்த அப்டேட்லாம் ஒன் பை ஒன் அப்டேட் ஆகும். அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா ஆஸ் யூஷுவல் Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. எட்டரை மணி நிலவரப்படி சற்று முன்பு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை. திருப்பூர் மாவட்டம் கரூர் மாவட்டத்தில் விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இமீடியட்டாக உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் RainHoliday ரிலேட்டடாக நான் அப்டேட் பண்ணக்கூடிய இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar YouTube channel இதான் அப்டேட்டு. Thank you.